நியாயப்பிரமாணத்தை குற்றப்படுத்துகின்றான்.
நியாயப்பிரமாணத்தை குற்றப்படுத்துவாயானால்,
அப்படி நீ தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை குற்றப்படுத்துவாயானால்
நீ நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவனாய் இராமல்
நீ நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவனாய் இராமல் நியாயப்பிரமாணத்துக்கே நியாயாதிபதியாய் இருப்பாய்.
அதற்கு நியாயாதிபதியாய் இருப்பாய்.
மிஞ்சின நீதிமான் அப்படின்னு பைபிள் ஒரு டேர்ம் சொல்லுது, வாசிச்சிருக்கீங்களா? மிஞ்சின நீதிமான், அதிகப்படியான சிந்தனை. தேவன் என்ன பகிர்ந்து கொடுத்திருக்கிறாரோ, தேவன் என்ன அளவு பிரமாணம் கொடுத்திருக்கிறாரோ அதற்குட்பட்டு யோசிக்காம அதற்கு மிஞ்சி தாண்டி போறது. பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். சிலர் பிரகாரம் வரைக்கும் யோசிப்பான், சிலர் பரிசுத்த ஸ்தலம் வரைக்கும் யோசிப்பான், சிலர் மகா பரிசுத்த ஸ்தலம் வரைக்கும் யோசிப்பான். ஆனா சிலர் இருக்காங்க மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் தாண்டி யோசிப்பாங்க. ஒரு உதாரணம் சொல்றேன். அநேகர் இந்த கேள்வியை கேட்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ஏதேன் தோட்டத்துல, அந்த தோட்டத்தின் மத்தியில அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை தேவன் ஏன் வைத்தார்? அது வச்சனால எவ்வளவு பிரச்சனை, இன்னைய வரைக்கும் உலகம் பாடாப்படுது. அது வைக்காம இருந்திருந்தா நல்லா தான் இருக்குமே. யாராவது ஒருத்தனாவது ஆமா ஆதாம் தேவனுடைய வார்த்தையை மீறிட்டான், தேவனை நம்பல, சத்துருவினுடைய வார்த்தைக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான், கர்த்தரின் வார்த்தையா மனைவியினுடைய வார்த்தையா அப்படின்னு பார்க்கும்போது கர்த்தரின் வார்த்தைக்கு ஆதாம் கீழ்ப்படியல, மனைவியின் வார்த்தைக்கு அவன் செவி கொடுத்து விட்டானே, பிசாசின் வஞ்சகத்துக்கு பலியாகி விட்டானே. யாராவது இப்படி பேசுறாங்களா, சிந்திக்கிறாங்களா? பெரும்பான்மையானோர் என்ன சொல்றாங்கன்னா, அதை போய் ஏன் அங்க வைக்கணும்? தேவனை தான் குற்றப்படுத்துகிறார்களே ஒழிய, தேவன் வகுத்த தேவன் தந்த பிரமாணங்களை குற்றப்படுத்துகிறார்களே ஒழிய, தேவனுடைய செயல்பாடுகளை குற்றப்படுத்துகிறார்களே ஒழிய, அவங்களுடைய காரியங்களை அவங்க உணர்கிறதும் இல்லை, அறிகிறதும் இல்லை. இயேசுவை யூதர்கள் பகைக்க வேண்டிய அவசியம் என்ன? எதற்காக பகைத்தார்கள்? பரிசேயர்கள் எதற்காக பக்தி வைராக்கியமாக இருந்தார்கள்? அண்ணா காய்பா அந்த ஆசாரியர் சங்கம் இருக்குல்ல, இயேசுவை ஏன் அவர்கள் கொலை செய்தார்கள்? அவர்கள் நியாயப்பிரமாணத்துக்காக காண்பித்த பக்தி வைராக்கியம் அதானே. நியாயப்பிரமாணத்துக்காக பக்தி வைராக்கியம் காண்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த நியாயப்பிரமாணத்துக்கே நியாயாதிபதியா மாறி அந்த நியாயப்பிரமாணம் சொல்லுகின்றதை கடைபிடிக்காமல் இயேசுவை கொன்று போட்டனர். இந்த பயங்கரமான காரியத்திலிருந்து உன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தியான செய்தி. நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுது? கொலை செய்யாதிருப்பாயாகன்னு சொல்லுதா சொல்லலையா? அப்ப ஒருத்தரை கொலை செய்ய போறோமே அப்படின்னு அவன் யோசிக்கவே இல்லைல்ல. எதற்காக கொலை செய்தார்கள்? நியாயப்பிரமாணத்துக்காக. இந்த மிதமிஞ்சிய இந்த ஞானம், மிதமிஞ்சிய இந்த அதிமேதாவி தனம் இன்றைக்கு பெரும்பான்மையானோர்கிட்ட இருக்கு. அதனால்தான் இன்னைக்கு கிறிஸ்தவ சமுதாயத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமாக பேசி கடித்து பட்சித்து வாழ்கிறார்கள். நன்மை செய்கிறோம் என்று நினைத்து கொண்டு தயவு செய்து நீ என்ன பண்ணிடாத, தீமை செஞ்சிடாத, சகோதரனுக்கு விரோதமா பேசாத அப்படின்னு சொல்றார். சகோதரனை நீ வந்து குற்றப்படுத்தாத, அவனை ஆண்டவர் பார்த்துக்குவார். அவரால் அவனை ரட்சிக்க முடியும், அழிக்கவும் முடியும். அவர் உயிரோடு தானே இருக்கிறாரு. உன் வேலை என்ன? நியாயப்பிரமாணத்துக்கே நியாயாதிபதியா இருக்கிறதா உன் வேலை? உன் வேலை என்ன? அதை கை கொண்டு வாழ்றதானே. அந்த நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுது? அவனை குற்றப்படுத்தாத, அவனுக்கு விரோதமாக பேசாத, நீ அன்புல நடந்து கொள் அப்படின்னு நியாயப்பிரமாணம் சொல்லுது. அதை மட்டும் நீ செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறாய். அதுக்கு நியாயாதிபதியா இருக்கிறதற்கு நீ அழைக்கப்படவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தன் மரிச்சிட்டான் அப்படின்னா அவன் யாருக்காக மரிச்சிருக்கிறான்? நம்மில், அதாவது சபையில் ஒருத்தன் மரிச்சிட்டான் அப்படின்னா யாருக்காக மரிக்கிறான்? மரிச்சவனை போய் நீ ஏன் நியாயம் இருக்கிற? கொரோனால நிறைய பாஸ்டர்மாருங்க மரிச்சிட்டாங்க தெரியுமா? நிறைய பேர் வியாதியில, நோயில, பலவீனத்துல பாஸ்டர்மாருங்க மரிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு நாற்பத்தி ரெண்டு வயசுல ஹார்ட் அட்டாக்ல ஒரு பாஸ்டர் இறந்து போனார். சின்ன வயசு தான். என்ன பாவம் பண்ணாரோ தெரியல, மரிச்சுட்டாருன்னு எத்தனை பேர் பேசினான்னு தெரியுமா? இன்னொரு கூட்டம் சொன்னிச்சு, அவர் வாயாலே அவர் மரித்து போயிட்டாரு. என்ன வாயா? போதும் நான் ஆண்டவர்கிட்ட போறேன் அப்படின்னு சொன்னனால ஆண்டவர் அவர் எடுத்துக்கிட்டாராம். இதுல என்ன தெரியுமா பரிதாபம் இவங்க சொல்றதுல? இருக்கிறதுலே அற்ப வயசுல செத்து போனது யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து. என்ன முப்பத்தி மூணு வயசு தானேங்க. முப்பத்தி மூணு வயசுல ஒரு வயசா? அவர் தேவகுமாரனானால் அவர் சிலுவைக்கு போக கூடாது. அவர் முப்பத்தி மூன்றரை வயசுல சாகக்கூடாது. அவர் மரிக்கவே கூடாது. ஏன்னா அவர் தேவகுமாரன். கரெக்டா? அவங்க சொல்ற பிரகாரம் தேவகுமாரனானால் அவர் மரிக்கவே கூடாது. கவனிங்க, ஃபேக்ட் என்ன? பைபிள் ஃபேக்ட் என்ன? நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் ஒரே விதமா தான் சம்பவிக்கும். மனுப்புத்திரர்கள் எல்லாருக்கும் ஒரே விதமா தான் சம்பவிக்கும். இதுல எப்ப தெரியுமா வித்தியாசம் தெரியும்? அவன் சாகும்போது எந்த வயசுல சாகுறான் அப்படிங்கிறது பெருசல்ல. அவன் சாகும்போது அவன் இருதயத்துல என்ன நிச்சயம் உள்ளவனா சாகுறான். உயிர்த்தெழுதல்ல தான் வித்தியாசம் வரும். சங்கீத புஸ்தகத்துல நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா, மரண பரியந்தம் துன்மார்க்கர்களுக்கு இடுக்கண் இல்லை, அவங்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. எந்த ஆண்டவர் அவங்களுக்கு அதெல்லாம் தந்தாரு? ஆனா ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறவங்களுக்கு குழந்தை இல்லை பிரதர். எனக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ்டர் பதிமூணு வருடம் ஆச்சு, குழந்தை கிடையாது. நான் ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறார், ஊழியம் செய்யறார், குழந்தை இல்லை. ஏன் ஆண்டவரால் குழந்தை தர முடியாதா? குழந்தை தராம இருக்கிறது யாருக்காகத்தான்? ஆண்டவருக்காகத்தான். குழந்தை தந்தார்னா குழந்தை தந்திருக்கிறது யாருக்காகத்தான்? ஆண்டவருக்காகத்தான். ஒருத்தர் முப்பத்தி மூணு வயசுல இறந்து போனாரும் கர்த்தருக்காகத்தான். ஒருத்தர் அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தாலும் கர்த்தருக்காகத்தான். வாழ்றோமோ இறக்குறோமோ ஒன்றுமில்லாது இருக்கிறோமோ எல்லாம் இருக்கோ, எல்லாமே கர்த்தருக்காக தான். சபையை பொறுத்த வரைக்கும் நம்மில் ஒவ்வொருவனும் தனக்கென்று வாழ்கிறதும் இல்ல, தனக்கென்று பிழைக்கிறதும் இல்லை. வாழ்ந்தாலும் சரி, மரித்தவர்களாக இருந்தாலும் சரி, எதை வச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, எது இல்லாம போனாலும் சரி, நான் அதற்காக தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறேன். ஆனா உயிர்த்தெழுதலில் அவர் சாயலால் நான் திருப்தியாவேன். அதை நீ அடையாம போயிடாத, அதை நீ அடையாம போயிடாத. உயிர்த்தெழும் போது அவருடைய சாயலால் திருப்தியாவேன். நான் விழிக்கும் போது அவர் சாயலால் திருப்தியாவேன்.